நுண்ணுயிரியை பற்றி தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த லெசன் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட்டாக வந்து புரோட்டோசோவா பற்றி பார்த்தோம் இல்லையா? புரோட்டோசோவோட செல்லோட அமைப்பை பற்றி இன்றைக்கி வந்து பார்த்துடலாம். இப்போ இது வந்து என்ன வடிவம் அப்படின்னா வந்து ஒரு ஒழுங்கற்ற வடிவத்தை வந்து கொண்டு இருக்கும். புரோட்டோசோவா வந்து ஒழுங்கற்ற வடிவம் கொண்டவை. இதில் என்ன என்ன இருக்குது அப்படின்னா வந்து செல் சவ்வு, சைட்டோபிளாசம் மற்றும் உட்கரு மூணுமே வந்து புரோட்டோசோவாவில் இருக்குது. உட்கரு வந்து எதில் இருக்காது அப்படின்னா இந்த பாக்டீரியாவில் வந்து உட்கரு இல்லைன்னு வந்து பார்த்தோம் இல்லையா? அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பாக்டீரியாவில் வந்து உட்கரு வந்து இருக்காது. இடப்பெயர்ச்சி எப்படி அடையுது அப்படின்னா வந்து போலிக்கால்கள் மூலியமாக தான் வந்து இடப்பெயர்ச்சி அடையுது. போலிக்கால்கள் மூலியமாக தான் வந்து இடப்பெயர்ச்சி வந்து அடையுது. கழிவு நீக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து சைட்டோபிளாசத்தில் உள்ள சுருங்கும் நுண்குமிழ்கள் மூலியமாக தான் வந்து கழிவு நீக்கம் வந்து அடையுது. போலிக்கால்கள் மூலமாக இடப்பெயர்ச்சி. கழிவு நீக்கம் வந்து எது அப்படின்னா வந்து சுருங்கும் நுண்குமிழ் மூலியமாக வந்து கழிவு நீக்கம் வந்து அடையுது. இடப்பெயர்ச்சி வந்து இன்னொன்று பார்த்தோம் இல்லையா? போலிக்கால்கள் எதுன்னு ஞாபகம் இருக்கா? விலங்குலகத்தில் வந்து பார்த்தோம் இல்லையா? எதில் அமீபா மூலியமாக தான் வந்து போலிக்கால்கள். புரோட்டோசோவாவும் வந்து ஒரு அமீபா வகையை சார்ந்ததான் வந்து, சரிங்களா? ரெண்டுமே வந்து ஒன்று தான். போலிக்கால்கள் மூலியமாக தான் வந்து இடப்பெயர்ச்சி அடையுது. அடுத்து வந்து இனப்பெருக்கம். இது வந்து இனப்பெருக்கம் எதில் அடையுது அப்படின்னா வந்து இணைவு மற்றும் ஸ்போர்கள் மூலியமாக தான் வந்து இனப்பெருக்கம் அடையுது. அடுத்து பிரியான்கள் விரியான்கள் பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி வந்து பார்க்கலாம். பிரியான் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து புரதத்தாலான ஒரு தொற்று துகளை தான் வந்து பிரியான் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அந்த வார்த்தையில இருந்து தான் வந்து இந்த பிரியான்கிற வார்த்தை வந்து உருவாகிருக்கு. இதில் வந்து என்ன இருக்காது அப்படின்னா வந்து டிஎன்ஏ ஆர்என்ஏ வந்து இருக்காது. பிரியான்களில் வந்து டிஎன்ஏ ஆர்என்ஏ வந்து இருக்காது. இது எப்படி செயல்படுது அப்படின்னா வந்து இந்த மூளையோட இது எப்படி நோயை ஏற்படுத்துது அப்படின்னா வந்து மூளையோட அமைப்புலையும் இந்த நரம்பு திசுக்களை பாதிப்பதன் மூலியமாக தான் வந்து மனுஷன் நம்மளுக்கு வந்து நோய் வந்து ஏற்படுது. என்னென்ன நோய் அப்படின்னா வந்து குயிட்ஸ்வெல் ஜேக்கப் நோய், குரு அப்படிங்கிற ரெண்டு நோயை வந்து ஏற்படுத்துகிறது. இதில் வந்து குருங்கிற நோய் வந்து ஊனுனோட தொடர்பு கொண்டு நோயை வந்து ஏற்படுத்துது. பிரியான்கள் வந்து இந்த ஊனுண்ணியோட தொடர்பு ஏற்படுத்தி தான் வந்து குருங்கிற ஒரு நோயை வந்து உருவாக்குது. அடுத்து விரியான்னா என்னென்னு வந்து பார்க்கலாம். விரியான் அப்படின்னா வந்து ஒரு முழுமையான வைரஸ் துகள். விரியான் அப்படின்னா வந்து முழுமையான வைரஸ் துகள். இதில் என்ன இருக்குது அப்படின்னா வந்து டிஎன்ஏ ஆர்என்ஏ வந்து ரெண்டுமே இருக்கும். பிரியான்களில் வந்து இருக்காது. டிஎன்ஏ ஆர்என்ஏ ரெண்டுமே இல்லை. விரியான்களில் வந்து டிஎன்ஏவும் இருக்குது, ஆர்என்ஏவும் இருக்குது. இது வந்து கேப்சிட் எனப்படும் வெளிப்புற ஒரு உறையும் நியூக்ளிக் அமிலத்தை உடைய உட்புற உரையும் உட்புறத்தையும் வந்து மையமாக வந்து கொண்டு இருக்குது. இந்த விரியான்கள் வந்து கேப்சிடும் நியூக்ளிக் அமிலத்தையும் வந்து உட்புறமாகவும் வெளிப்புறமாகவும் இருக்குது. இது என்ன அப்படின்னா வந்து ஒரு செல்லுக்கு வெளியே தான் வந்து இருக்கும். செல்லுக்கு வெளியே காணப்படுற ஒரு வைரஸ் தான் வந்து இந்த விரியான்கள்.
சரிங்களா? இது வந்து என்ன எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னா வந்து உயிருள்ள திசுக்களில் மட்டும்தான் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். உயிருள்ள திசுக்களில் மட்டும்தான் வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்துது விரியான்கள். ரெண்டையும் வந்து நோட் பண்ணி நல்லா படிச்சுக்கோங்க. ரெண்டுமே வந்து இம்பார்ட்டன்ட். பிரியான்கள்னால் என்ன, விரியான்கள்னால் என்ன அப்படின்னு. அடுத்து வந்து நுண்ணுயிர்களோட பயன்பாடு வந்து எப்படி மருத்துவம், தொழிற்சாலை, விவசாயத்தில் வந்து எப்படி பயன்படுது அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். மருத்துவத்தில் வந்து எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னா வந்து எதிர் உயிரிக்கொல்லி, அதாவது அந்த இதை நுண்ணுயிரி அழிக்கிறதுக்கு தான் வந்து இந்த மருத்துவத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது யார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாரு அப்படின்னா வந்து பென்சிலின் சர் அலெக்சாண்டர் ஃப்ளமிங் அப்படிங்கிறவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. பென்சிலியம் கிரைசோஜீனம் என்ற பூஞ்சையிலேருந்து தான் வந்து இந்த ஆன்டிபாக்டீரியா வந்து தயாரிச்சிருக்காரு. மருத்துவத்தில் வந்து பென்சிலின் சர் அலெக்சாண்டர் ஃப்ளமிங்கிறவர் வந்து 1928 வந்து எதுலேருந்து அப்படின்னா வந்து பென்சிலியம் கிரைசோஜீனம் என்ற பூஞ்சையிலேருந்து தான் வந்து இந்த ஆன்டிபாக்டீரியா வந்து தயாரிச்சிருக்கார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. இது வந்து எந்த நோயை குணப்படுத்த அப்படின்னா வந்து டெட்டனஸ் டிப்தீரியா அப்படிங்கிற ஒரு நோயை குணப்படுத்த தான் வந்து இது வந்து யூஸ் ஆகுது. டெட்டனஸ் டிப்தீரியா அப்படிங்கிற ஒரு நோயை குணப்படுத்த தான் வந்து இந்த மருத்துவம் வந்து இந்த பாக்டீரியா வந்து யூஸ் ஆகுது. அதாவது பென்சிலியம் கிரைசோஜீனியம் அப்படிங்கிற மருந்துலேருந்து தயாரிச்சிருக்காங்க இல்லையா, அந்த நோய் இது வந்து அதை யூஸ் பண்ணி டெட்டனஸ் டிப்தீரியா அப்படிங்கிற ஒரு நோயை வந்து குணப்படுத்த பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரெப்டோமைசின் எனும் எதிர் உயிரிக்கொல்லி வந்து ஸ்ட்ரெப்டோமைசிஸ் என்ற பாக்டீரியாவை வந்து இது வந்து எந்த நோயை குணப்படுத்த அப்படின்னா வந்து டெட்டனஸ் டிப்தீரியா அப்படிங்கிற நோயை குணப்படுத்த தான் வந்து இந்த எதிர், அதாவது ஆன்டிபாக்டீரியா வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. டெட்டனஸ் டிப்தீரியா அப்படிங்கிற நோயை குணப்படுத்த தான் வந்து இந்த பாக்டீரியாவை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன ஒரு பாக்டீரியா அப்படின்னா வந்து ஸ்ட்ரெப்டோமைசின் என்னும் எதிர் ஆன்டிபாக்டீரியா வச்சு ஸ்ட்ரெப்டோமைசிஸ் அப்படிங்கிற பாக்டீரியா வந்து அழிக்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வந்து பிளேக் நோயை வந்து அழிக்கிறதுக்கு இந்த பாக்டீரியாவை தான் வந்து யூஸ் பண்ணி வந்து அழிக்கிறாங்க. சரிங்களா? என்ன பாக்டீரியாங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து தடுப்பூசியில் வந்து எப்படி இந்த நுண்ணுயிரி வந்து பயன்படுது அப்படின்னு வந்து பார்க்கலாம். தடுப்பூசியில் வந்து என்ன அப்படின்னா வந்து இறந்து போனவங்கள்ல இருந்தும் இறந்து போன ஒரு தாவரத்துலையோ விலங்குலையோ அல்லது மனுஷன்லையோ வந்து இது வந்து தயாரிக்கிறாங்க. தடுப்பூசி வந்து இறந்து போன உயிரினத்தில் தான் வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இறந்து போன ஒரு விலங்கோ தாவரமோ மனுஷமோ அதுலேருந்து தான் வந்து இந்த தடுப்பூசி வந்து பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. அதை வந்து யார் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா வந்து எட்வர்ட் ஜென்னர் அப்படிங்கிறவர் வந்து பெரியம்மை தடுப்பூசி வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. முதல் முதல்ல வந்து பெரியம்மை தடுப்பூசி வந்து எட்வர்ட் ஜென்னர் அந்த தடுப்பூசிங்கிறத வந்து அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காரு. என்னத்துக்கு, எந்த நோய்க்கு அப்படின்னா வந்து பெரியம்மை தடுப்பூசியை, பெரியம்மைக்கு தான் வந்து அதை வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து போட்டிருக்காங்க. வேக்சினேஷன் அப்படின்னா வந்து நோய் தடுப்பு நம்மளுக்கு வந்து தெரியும்ல, வேக்சினேஷன்னா வந்து தடுப்பூசி தான் வந்து. இதுக்கு என்ன அப்படின்னா வந்து நோயை தடுக்கிறனால வந்து தடுப்பூசி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேறு என்னென்ன தடுப்பூசி இருக்குது வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபெல்லா அப்படிங்கிற 3 நோய்க்குமே வந்து இந்த தடுப்பூசியை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. தடுப்பூசியை யூஸ் பண்ணி தான் வந்து இந்த நோயெல்லாம் வந்து அழிச்சிருக்காங்க இல்லையா. தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபெல்லா. இதுக்கு என்னென்ன தடுப்பூசி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்த 3க்குமே வந்து எம்எம்என் தடுப்பூசியை தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி காச நோய்க்கு என்ன தடுப்பூசி அப்படின்னா வந்து பிசிஜி அப்படிங்கிற ஒரு தடுப்பூசியை தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. தடுப்பூசி வந்து என்னென்ன தடுப்பூசின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் வந்து போதும். அடுத்து வந்து விவசாயத்தில் வந்து இந்த நுண்ணுயிரி வந்து எப்படி பயன்படுது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இயற்கை உரத்தில் விவசாயத்தினால என்னது இயற்கை உரம் தானே இல்லையா. இந்த இயற்கை உரத்தில் வந்து அந்த நுண்ணுயிரி வந்து அதாவது நுண்ணுயிரியை வந்து அந்த சிதைப்பாங்க இல்லையா. சிதைக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா வந்து நைட்ரேட்டு மற்றும் கனிம ஊட்டப்பொருட்கள் வந்து வெளியேறி மண்ணை வந்து வளமாக வச்சுக்குது. அந்த நுண்ணுயிரியை வந்து பயன்படுத்துகிறப்ப வந்து நைட்ரேட்டுக்கு மட்டும் கனிம ஊட்டப்பொருட்கள் வந்து அந்த கழிவுல இருந்து பாக்டீரியாவில் இருந்து வெளியேறி மண்ணை வந்து வளமைப்படுத்துது. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா வந்து இயற்கை உரம். இதுக்கு பேர் தான் வந்து இயற்கை உரம். இதுக்கு பேர் தான் வந்து இயற்கை உரம், தெரிஞ்சுங்களா? நுண்ணுயிரிக்கு அந்த யூஸ் பண்ணி நைட்ரேட்டையும் கனிம ஊட்டப்பொருட்களையும் வந்து வெளியேற்றுவாங்க. இதற்கு பேர் தான் வந்து என்ன அப்படின்னா வந்து இயற்கை உரம். அதுக்கடுத்து வந்து விவசாயத்தில் வந்து இந்த நைட்ரஜனை எப்படி நிலைநிறுத்துகிறாங்க, அதாவது எந்த வகை பாக்டீரியாவை யூஸ் பண்ணி வந்து நைட்ரஜனை நிலைநிறுத்துகிறாங்க அப்படின்னா வந்து பயிர் வகை தாவரங்களில் வந்து பயிர் வகை தாவரங்கள் இருக்கு இல்லையா, பயிர் வகை தாவரங்களில் வந்து ரைசோபியம் பாக்டீரியா மூலியமாக தான் வந்து நைட்ரஜனை வந்து நிலைநிறுத்துகிறாங்க. அதே மாதிரி மண்ணில் தனித்து வளரும் சயனா பாக்டீரியா நாஸ்டாக்கிலாம் வந்து இந்த பாக்டீரியாவை யூஸ் பண்ணி தான் வந்து நைட்ரஜனை வந்து நிலைநிறுத்தி ஒரு கட்டுக்கோப்பில் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாக்டீரியா சயனா பாக்டீரியா நாஸ்டாக்கில் தான் வந்து நைட்ரஜன் அதன் மூலியமாக தான் வந்து நைட்ரஜனை வந்து நிலைநிறுத்துகிறாங்க. அடுத்து வந்து உயிரி கட்டுப்பாடு காரணிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து முகவர்கள். இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. முகவர்கள் அப்படின்னா வந்து என்னென்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. உயிரி கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு காரணியை தான் வந்து முகவர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம அசால்ட்டாக வந்து விட்டுறோம், ஆனால் அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த இதில் வந்து எது பூச்சியை வந்து கட்டுப்படுத்துது அப்படின்னா வந்து பேசிலஸ் துருஞ்சினியஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா தான் வந்து பூச்சி வந்து கட்டுப்படுத்துது. சரிங்களா? அடுத்து வந்து தாவர நோய்க்கிருமியை வந்து எது கட்டுப்படுத்து, எந்த பாக்டீரியா அப்படின்னு வந்து ட்ரைகோடெர்மா அப்படிங்கிற பாக்டீரியா தான் வந்து தாவர நோய்க்கிருமியை வந்து அழிக்குது. அழித்து அந்த கட்டுப்பாடு, அந்த மண்ணை வந்து வளமாக வச்சுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணி தான் வந்து மண்ணையும் வந்து அந்த விவசாயத்தை வந்து பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க. இது ஃபுல்லாகவே பாக்டீரியாவாக தான் இருக்கும். கொஞ்சம் நோட் பண்ணி படித்தா தான் வந்து நம்மளுக்கு மைண்டில் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பூச்சிகள் மற்றும் கணுக்காலிகளை வந்து அழிக்கிறதுக்கு வந்து என்ன வகை பாக்டீரியா அப்படின்னா வந்து பாக்லோ வைரஸ் அப்படிங்கிற இதை பயன்படுத்தி தான் வந்து அந்த மண்ணை வந்து வளமாக்கி பூச்சிகளையும் அந்த கணுக்காலிகளையும் வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து தொழிற்சாலையில் வந்து நுண்ணுயிர்கள் வந்து எப்படி பயன்படுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதாவது கழிவுநீர் சுத்திகரிக்கிறாங்களே, அதோட ரெண்டாவது நிலையில தான் வந்து அந்த நுண்ணுயிரி வந்து அதை ஃபுல்லாக சாப்பிட்ருது. அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வந்து நைட்ரோபாக்டர் சிட்ரினம். எடுத்துக்காட்டு வந்து என்னதுன்னா நைட்ரோபாக்டர் சிட்ரினம். அந்த ரெண்டாவது, அதாவது ரெண்டாவது இதில் வந்து கழிவுநீரை வந்து சுத்திகரிப்பாங்க இல்லையா, அப்போதைக்கு வந்து அந்த முன்னாடி இருக்க பாக்டீரியா வந்து இந்த நுண்ணுயிரியை வந்து கொன்றுது. அந்த கொல்றதுக்கு எக்ஸாம்பிள் தான் வந்து நைட்ரோபாக்டர் சிட்ரினம். அதை பயன்படுத்தி தான் வந்து அந்த நுண்ணுயிரியை வந்து கொல்றாங்க. நுண்ணுயிரியை பயன்படுத்தி தான் வந்து அந்த பாக்டீரியா வந்து கொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து உயிரி வாயு உற்பத்தி, மெத்தனோஜென்கள் அப்படின்னா வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. மெத்தனோஜென்கள் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். மெத்தனோஜென்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து மனுஷனில், விலங்குகளில், தாவர கழிவுகளில் மூன்றுலேயுமே வந்து காற்றில்லா சூழ்நிலையில் வந்து சிதைக்கும் போது, அதை வந்து சிதைக்கும் போது மீத்தேன் இருக்கு இல்லையா, மீத்தேனோட கார்பன் டை ஆக்சைடும் ஹைட்ரஜனும் வந்து உருவாகுது. இந்த மூணையும் சிதைக்கும் போது மீத்தேனுடன் சேர்ந்து இந்த கார்பன் டை ஆக்சைடும் ஹைட்ரஜனும் வந்து உருவாகுது. இதற்கு பேர் தான் என்ன அப்படின்னா வந்து மெத்தனோஜென்கள் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இதில் என்ன தயாரிக்கிறாங்க அப்படின்னா வந்து அரிசி, பார்லி தானியத்தில் உள்ள சர்க்கரை அளவை பயன்படுத்தி தான் வந்து என்ன தயாரிக்கிறாங்க அப்படின்னா வந்து பீர் தயாரிக்கிறாங்க. பீர் தயாரிக்க வந்து பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. உயிரி வாயு தயாரிப்பில் வந்து அரிசி மற்றும் பார்லி இந்த தானியத்தில் உள்ள சர்க்கரை பயன்படுத்தி தான் வந்து பீர் வந்து தயாரிக்கிறாங்க. பீர் தயாரிக்க என்ன பயன்படுது அப்படிங்கிறது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மிருதுவாக்குதல்.
இது எல்லாமே நுண்ணுயிரிகள் வந்து தொழிற்சாலைகளில் வந்து எப்படி பயன்படுது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்ருக்கோம். அதுக்கடுத்து வந்து மிருதுவாக்குதல். மிருது தாவரத்தோட தண்டு பகுதியில் வந்து எப்படி பயன்படுது, அதாவது தாவரத்தில் தொழிற்சாலைகளை வந்து ஆழி தாவர தண்டு பகுதியில் உள்ள திசுக்களின் மீது பாக்டீரியம் செயல்பட்டு நார்களை வந்து தளர்த்துது. மிருதுவாக்குதல் அதாவது அதை வந்து அதோட சக்தியெல்லாம் வந்து இப்போ தளர்த்துது அப்படின்னா வந்து சத்தை ஃபுல்லாக உறிஞ்சுது அப்படிங்கிறத வந்து மீனிங் வச்சுக்குவீங்களா, சரிங்களா? அந்த சத்தை ஃபுல்லாக எடுக்குது, அந்த பயன்படுத்தி தான். அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வந்து சூடோமோனாஸ் எரிஜினோசா. Pseudomonas aeruginosa, Pseudomonas aeruginosa. தொழிற்சாலையில் வந்து ஆழித்தாவர தண்டு பகுதியில் உள்ள திசுக்களின் மீது பாக்டீரியம் செயல்பட்டு நார்களை வந்து தளர்த்துது. அடுத்து வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், லினன் நூலிழை தயாரிக்க வந்து இந்த பாக்டீரியாவை பயன்படுத்தி தான் வந்து தயாரிக்கிறாங்க. லினன் நூலிழை வந்து தயாரிக்க இதை பயன்படுத்தி தான், இப்படி தான் இந்த சுழற்சி மூலியமாக வந்து தயாரிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நுண்ணுயிரி வந்து அன்றாட வாழ்வில் டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து எப்படி பயன்படுது அப்படின்னு வந்து பார்க்கலாம். எப்படி என்ன அப்படின்னு வந்து எதில் எதில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து ரொட்டி மற்றும் கேக் தயாரிக்க வந்து இந்த நுண்ணுயிரியை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, ரொட்டி மற்றும் கேக்கு. அடுத்து வந்து இந்த மாவு இருக்கு இல்லையா, மாவுல வந்து அந்த மாவில் நொதித்தல் நடைபெறும் இல்லையா, புளிக்கும் இல்லையா, மாவு புளிக்கிறதுலேயும் வந்து இந்த ஒவ்வொரு சில நுண்ணுயிரி பாக்டீரியா பயன்படுத்தி தான் வந்து அதை நொதிக்க செய்கிறாங்க. அது என்னது அப்படின்னா வந்து புரதம் மற்றும் வைட்டமின் அதிகம் நிறைந்த குளோரெல்லா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா வந்து மாவோட சேர்க்கும்போது அதில் இருக்க சத்தெல்லாம் வந்து அதிகரிக்கும். சில நன்மைகளும் இருக்குது, சில கெடுதல்களும் வந்து இருக்குது. இந்த குளோரெல்லாங்கிற பாக்டீரியாவை சேர்க்கும்போது அதோட சத்து வந்து அதிகரிக்குது, சரிங்களா? டெய்லி யூஸ் பண்ணுற மாவில் வந்து குளோரெல்லாங்கிற ஒரு பாக்டீரியா மூலியமாக தான் வந்து அது நொதித்தல் நடைபெற்று நம்மளுக்கு வந்து மாவு நம்ம சாப்பிட்றோம், தோசை இட்லிலாம் சாப்பிட்றோம் இல்லையா, நொதித்தல் மூலியமாக தான் வந்து இந்த பாக்டீரியாவை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து தயிர் மற்றும் பன்னீர் தயாரிப்பில் வந்து எப்படி இது வந்து யூஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். லாக்டோபாசிலஸ் பாக்டீரியா அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி வந்து மனித நம்மளோட குடலில் வந்து இருக்கும். இந்த பாக்டீரியா என்ன இதில் இது உணவு செரிமானத்தில் தான் வந்து பயன்படுது. உணவு செரிமானம் ஆல்ரெடி நம்ம ஹியூமன் உடம்புல வந்து இந்த பாக்டீரியா வந்து இருக்கும். மனிதனோட குடலில் வந்து இந்த பாக்டீரியா வந்து இருக்கும். இது என்ன பண்ணுது அப்படின்னா வந்து விட்டமின் கே மற்றும் விட்டமின் பி கூட்டுப்பொருட்களை வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு வந்து எக்கோலை பாக்டீரியா தான் வந்து மனித குடலில் வாழ்கிற எக்கோலை பாக்டீரியா வந்து விட்டமின் கே மற்றும் விட்டமின் பி கூட்டுப்பொருளை வந்து உற்பத்தி செய்யுது.
சரிங்களா? லாக்டோபாசிலஸ் அசிட்டோஃபிலஸ் அப்படிங்கிறது வந்து உணவு செரிமானத்தில் வந்து பயன்படுது. அடுத்து வந்து உணவு பதப்படுத்த உணவு தயாரிப்பில் வந்து ரெண்டு வகையாக வந்து யூஸ் ஆகுது. என்னென்ன வகை அப்படின்னா வந்து பாரம்பரிய நுட்பங்கள், நவீன நுட்பங்கள். பாரம்பரிய நுட்பங்கள்லாம் அப்படி என்ன அப்படின்னா வந்து செயற்கையாக வந்து, அதாவது இயற்கையாக வந்து செய்கிறது, இந்த நொதிக்க வைக்கிறது, தயிர் பாலை வந்து தயிராக மாற்றுறது, அடுத்து வந்து மாவை வந்து இயற்கையாகவே வந்து புளிக்க செய்கிறது, இனிப்பான பொருளை வந்து அப்படியே வச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து பாரம்பரிய நுட்பங்கள். நவீன நுட்பங்கள் அப்படின்னா வந்து கெமிக்கல், நிறையா கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ நம்ம வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நவீன நுட்பங்களை வந்து செய்கிறது. உணவு தயாரிப்பில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து நுண்ணுயிரி வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். நொதித்தல் முறையில் என்ன பண்ணுது அப்படின்னா வந்து ஸ்டார்ச் மற்றும் சர்க்கரையை நுண்ணுயிரி உதவியால் ஆல்கஹாலாக வந்து மாற்றுது. இந்த நுண்ணுயிரை பயன்படுத்தி தான் வந்து ஆல்கஹாலாக மாற்றுறாங்க. ஊற வைத்தல் முறையும் வந்து ரெண்டு வகையாக இருக்குது. என்னென்ன அப்படின்னா வந்து வேதியியல் முறை, நொதித்தல் முறை. ஊற வைக்கிற முறையில் வந்து வேதியியல் முறை, நொதித்தல் முறை வந்து ரெண்டு இதாக யூஸ் பண்ணுறாங்க. வேதியியல் முறையில் என்னென்ன அப்படின்னா வந்து வினிகர், ஆல்கஹால், தாவர நெய் இதெல்லாம் வந்து கெமிக்கல் முறையில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நொதித்தல் முறைனா ஒரு வகை ஒரு குறிப்பிட்ட சில பொருட்களை தான் வந்து நொதிக்க வைக்கிறதுக்கு இந்த நுண்ணுயிரியை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து இனிப்பான பொருளை வந்து எந்த இதில் வந்து நுண்ணுயிரி பயன்படுத்தப்படுது அப்படின்னா வந்து ஆப்பிள், பேரிக்காய், பீச்சு, ப்ளம் பழம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த இதெல்லாம் வந்து இந்த நுண்ணுயிரி, இந்த ஒரு வகை நுண்ணுயிரி பாக்டீரியானால தான் வந்து பதப்படுத்தி வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இயற்கையான முறைகள், பாரம்பரிய முறைகள் வந்து பார்த்தோம் இல்லையா, இது மூலியமாக தான் வந்து இனிப்பு வந்து ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் வச்சுருக்க வந்து இதை பயன்படுத்தி தான் வந்து ஒரு வகை நுண்ணுயிரி பாக்டீரியாவை பயன்படுத்தி தான் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து வந்து நவீன நுட்பங்களில் வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். திரவ நிலையில் உள்ள பொருட்கள், அதாவது இந்த நவீன நுட்பங்கள்லாம் நம்ம சயின்டிஸ்ட்டுக்கு மாறுற மாதிரி, அதாவது கெமிக்கல் யூஸ் பண்ணி, கெமிக்கல்னு வச்சுக்கோங்க. நவீன நுட்பங்கள்னாலே வந்து கெமிக்கல் அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து யார் வந்து மொத மொத வந்து தயாரித்தாங்க அப்படின்னா வந்து லூயிஸ் பாஸ்டர் 1862 தான் வந்து இந்த நுட்பத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி ஒரு நுட்பம் இருக்கிறத வந்து இவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த பாலில் வந்து இருக்க பாக்டீரியாவை கொல்றதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து 70 டிகிரி செல்சியஸில் வந்து சூடுபடுத்தப்பட்டு ஹீட் பண்ணி அதை வந்து 10 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் வந்து குளிர வைத்து சேகரிக்கிறாங்க. இதுவும் வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே கெடுதல் தான். நவீன நுட்பங்கள் வந்து பால் வந்து ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காண்டி வந்து அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதுவும் வந்து கெடுதல் தான். இந்த வகை பாக்டீரியாவை யூஸ் பண்ணி தான் நவீன நுட்பத்தை பயன்படுத்தி தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பயன்படுத்திக்கிட்டு வராங்க. அது வந்து நம்மளுக்கு மனிதனுக்கு வந்து ரொம்பவே பாதிப்பு. அடுத்து வந்து ப்ரோயோஃபைட்டுகளில் வந்து எப்படி மனிதர்களுக்கு வந்து ரொம்பவே பாதிப்படுத்துறதுல அதுவும் ஒன்று ப்ரோயோஃபைட்டுகள். சரிங்களா? இதில் என்ன வகை நோய்கள்லாம் வந்து ஏற்படுதுன்னு வந்து பார்க்கலாம். தயிர் மற்றும் நொதித்தலுக்கு பயன்படும் கூடுதல் உயிருள்ள உணவுப் பொருள். இதை வந்து இதில் தான் வந்து இந்த வகை ப்ரோயோஃபைட்டுகள் வந்து மனிதனோட உடம்புக்கு வந்து ரொம்பவே கெடுதல். அதாவது தயிர் பாலை வந்து ரொம்ப நேரம் அதிகமாக நம்ம கெட்டு போகாமல் வச்சுக்கிறதுக்காண்டி இந்த இது வந்து பயன்படுத்துகிறாங்க. அது என்ன பாக்டீரியா அப்படின்னா வந்து லாக்டோபேசிலஸ் அசிட்டோஃபிலஸ் அண்ட் பைபிடோ பாக்டீரியம் பைபிடம். இந்த பாக்டீரியா இந்த நுண்ணுயிரியை பயன்படுத்தி தான் வந்து ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃப்ரிட்ஜு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, இதுலலாம் இந்த பாக்டீரியா தான் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது என்னென்ன நோயை ஏற்படுத்தும் அப்படின்னா வந்து குடல் புற்றுநோய், கொலஸ்ட்ரால், வயிற்றுப்போக்கு, இதனால் வந்து நிறைய நோய்கள் வந்து ஏற்படும். வைரஸ்னால் இந்த ஒரு நுண்ணுயிரினால் வந்து ப்ளூ காய்ச்சல் அப்படிங்கிற ஒரு வைரஸ் வந்து உருவாகுது. மனிதனுக்கு வந்து இந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து உருவாகுது. இது ஃபுல்லாகவே நுண்ணுயிரினால் என்ன நன்மைகள், என்ன தீமைகள், அது என்னென்ன பாக்டீரியா யூஸ் பண்ணுறாங்க, இதுதான் வந்து இந்த ஃபுல் லெசனாகவே வந்து இருக்கும். கொஞ்சம் இந்த பாக்டீரியா நேம் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இதோட வந்து இது முடிஞ்சிருச்சு, இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த ஒரு பாக்டீரியா வந்து ஏற்படுத்துகிற மனிதன் உடலில் ஏற்படுத்துகிற நோய்கள்லாம் வந்து ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புக் பேக் கொஸ்டினையும் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இதோட வந்து இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.